ஹலோ
ஹலோ
சார், கேட்குதா சார்?
சொல்லுங்கள் சார்.
சார், இப்போ ஃபினோ ஐடி ஒன்று வேணும் சார், இப்போ கஸ்டமருக்கு.
வாங்கிக்கலாம் சார். எந்த டிஸ்ட்ரிக்கு?
இங்கே பெரம்பலூர் டிஸ்ட்ரிக் சார்.
வாங்கிக்கலாம் சார்.
சரிங்க சார், அமௌண்ட்டு எல்லாம் கல டீட்டெயில்ஸ் மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள் சார். எவ்வளோ?
ரேகை வைக்கிற மிஷின்லாம் வச்சுருக்கீங்களா இல்லை வாங்கணுமா சார்?
இல்லை சார், இப்போ நம்ம செட்டாகவே வாங்குற மாதிரி தான் சார் இருக்கும். ஃபிங்கர் பிரிண்ட்டும் ஏடிஎம் இதும்.
ஓகே சார், செட்டாக வாங்கினா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரும் சார்.
எவ்வளோ சார்? ஏழு ஐநூறா சார்?
ஆ, மந்திரா டிவைஸ் வேணுமா, ஸ்டார்டெக் வேணுமா, இந்த ஃபிங்கர் பிரிண்ட் மிஷின் என்ன வேணும் உங்களுக்கு?
ஃபிங்கர் பிரிண்ட்டில் இப்போ மந்த்ரா தான் சார் பெஸ்ட்டுங்கிறாங்க சார். கஸ்டமர் பேங்க் இது எல்லாமே சேர்த்தே வந்துடுமா சார்?
ஆ, எல்லாமே வந்துடும் சார். ஒரு மந்திரா எல் ஒன் டிவைஸு,
சரிங்க சார்.
ஒரு மைக்ரோ ஏடிஎம்மு,
சரிங்க சார்.
ப்ளஸ்ஸு உங்களுக்கு லைசன்ஸு.
லைசன்ஸு இப்போ நம்ம இது மாதிரி வந்துடுமா சார்? ஃபினோ பேங்க் இது போட்டு ஐடி கார்டு மாதிரி வந்துடுமா சார்?
அதனால தான் உங்களுக்கு அந்த காஸ்ட்டு. சாதா லைசன்ஸ்லாம் ஃப்ரீலேயே இருக்குது.
அதுக்கு தான் சார் கேட்குறேன். இப்போ நம்ம ஐடி கார்டு மாதிரி போட்டு ஃபுல்லாக செட் ஆகிற மாதிரியா சார்?
ஆமாம், ஐடி கார்டு போட்டுக்கலாம், லைசன்ஸ் வந்துடும், பேனர் போர்டு வச்சுக்கலாம். அதிலே உங்களுக்கு பேனர் போர்டு கூட ஒரு செட்டு ஃப்ரீ வரும். அதுக்கு கொரியர் செலவு நீங்கள் இரநூறுவா கொடுக்குற மாதிரி இருக்கும், அவ்வளோதான்.
பேனர் செட்னா இப்போ நம்ம கடைக்கு முன்னாடி வச்சுக்கிற மாதிரியா சார்?
ஆ ஆமாம் சார், நார்மலாக இருக்கும். பேனர் மட்டும் வரும். நீங்கள் தான் அதுக்கு இது ஃப்ரேம் ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
சரிங்க சார். இப்போ அதில் பாஸ்புக்கு இதெல்லாம் நம்ம எப்படி சார் இந்த அக்கௌண்ட் ஓப்பனிங்க்கு பாஸ்புக்லாம் வருமா சார் ஸ்டார்டிங்லேயே பேக்கேஜில்?
அக்கௌண்ட் ஓப்பனிங்கான பாஸ்புக்கு, ஏடிஎம் கார்டெல்லாம் நாங்கள் முன்கூட்டியே கொடுத்துருவோம் உங்களுக்கு.
இல்லை சார், இந்த பேக்கேஜ்லேயே எத்தனை பீஸ் வரும்னு கேட்குறேன் சார். நம்ம இந்த ஏழாயிரத்தி ஐநூறுரூவா பேக்கேஜுக்கு.
அதில் வராது சார்.
சரிங்க சார்.
பாஸ்புக்கு, ஏடிஎம் கார்டுங்கிறது உங்களுக்கு லைசன்ஸ் வந்ததுக்கப்புறம் அதில் தான் அப்ளை பண்ணணும்.
சரிங்க. இப்போ அதுக்கு தனியாக நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குங்களா சார்?
அதெல்லாம் ஃப்ரீ தான்.
அது நம்ம தேவை தேவைப்படுற அளவுக்கு வாங்கிக்கணும்னு சொல்கிறீங்களா சார்?
மினிமம் அஞ்சுலேருந்து.
சரிங்க சார். அதான் சார் கேட்டேன். ஏன்னா இப்போ பாஸ்புக்கு பாஸ்புக் ஏடிஎம்லாம் வந்து அதுக்கு நம்ம காசு தனியாக பே பண்ணணுமா இல்லை அந்த சர்வீஸ்லேயே வந்துடுமான்னு கேட்டேன்.
சார், பாஸ்புக் ஏடிஎம் கார்டெலாம் ஃப்ரீ தான்.
சரிங்க சார்.
ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து இப்போ பாஸ்புக்குங்கிறது இருபது ரூபா கொடுத்து தான் நீங்கள் வாங்கணும்.
சரிங்க சார்.
அது வந்து நீங்கள் என்ட்ரி போடும்போது ஒவ்வொரு என்ட்ரிக்கு அஞ்சு ரூபாயா ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க.
இப்போ நம்ம இந்த பாஸ்புக்கு ஓப்பன் பண்ணி கொடுக்குறப்போ ஒரு புக்குக்கும் அஞ்சு ரூபா ரிட்டர்ன் பண்ணிடுவாங்களா சார்?
டைம் என்ட்ரி போடும்போது அஞ்சு ரூபா கொடுத்துருவாங்க. ரெண்டாவது பாஸ்புக்கு நீங்கள் கஸ்டமர்கிட்ட வாங்கிக்கலாம். அந்த இருபது ரூபாய்க்கு பதிலாக முப்பது ரூபாயே வாங்கிக்கலாம்.
சரிங்க சார். இப்போ நம்ம அதை என்ட்ரி போடுறதுக்கு மிஷின் தேவைப்படும்ல சார், அது எப்படி சார்? பேங்க்கு பாஸ்புக்கில்.
அது இப்போ நீங்கள் ஜெராக்ஸ் மிஷினில் தான் பேப்பரில் போட்டு பஞ்ச் பண்ணி கொடுக்கணும்.
சரிங்க சார்.
என்ட்ரி போடுற மிஷின் வேணுன்னா ஃபியூச்சரில் வாங்கிக்கோங்க.
இப்போதைக்கு என்ட்ரி பண்ணோம்னா நம்ம ஜெராக்ஸ் மிஷினில் வச்சு தான் அப்படியே என்ட்ரி போட வைக்கணும்னு சொல்கிறீங்களா சார்?
ஆமாம் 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 ஆமாம்.
இல்லை சார், எப்படி நம்ம ஒயிட் கலர் ஏ ஃபோர் ஷீட்டில் போ பிரிண்ட்டு போட்டு நம்ம அதை அப்படியே இது பண்ணி கொடுத்துடலாங்கிறீங்களா? கட் பண்ணி ஒட்டி கொடுத்துடலாங்கிறீங்களா சார்?
அதுதான் அதுதான் சார் சொல்கிறேன். இப்போ அதுதான் பண்ண முடியும் நீங்கள்.
சரிங்க சார், அதுக்கு தான் சார் கேட்டேன்.
அது அது மாதிரி தான் இப்போ பண்ணணும் இப்போலாம். ஏன்னா பதினஞ்சாயிரத்துக்கு மேலே வரும் அந்த பிரிண்ட் போடுற மிஷின். அது எதுக்கு இப்போ?
அதுக்கு தான் சார் கேட்டேன். ஏன்னா இப்போ கமிஷன் டீட்டெயில்ஸ், கமிஷன்லாம் எவ்வளோ சார் வரும்?
ஆயிரம்
ஏஇபிஎஸ்
ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு ரூபாயிலேருந்து நாலு ரூபா கிடைக்கும் சார்.
ஏஇபிஎஸ் சார்?
ஆமாம் ஆமாம்.
Micro A T M sir
ஒரு ஐம்பது பைசா குறையும், அவ்வளோதான்.
ஒரு ஒன்றாயிரரூவா வருமா சார் ஆயிரம் ரூபாய்க்கு?
ஒன் ஆர் டு ரெண்டு ரூபா கிடைக்கும்.
சரிங்க சார். இப்போ அக்கௌண்ட் ஓப்பனிங்க்கு எவ்வளோ சார் வருது ஒரு அக்கௌண்ட்டுக்கு?
முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து தொண்ணூறுரூவா வரைக்கும் கிடைக்கும்.
அந்த அக்கௌண்ட்டை பொறுத்தா சார்?
ஆமாம், current account, savings account, salary account.
சரிங்க சார். இப்போ நம்ம டிவைஸ்க்கு இப்போ த்ரீ த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் நம்ம சர்வீஸ் மெயின்டெனன்ஸ் சார்ஜ் கட்டுறோம்ல சார்,
ம்
அது எவ்வளோ சார் கட்டுற மாதிரி இருக்கும் அமௌண்ட்டு மூணு இயர்ஸ்க்கு அப்புறம்?
நூற்றி எழுபது ரூபா.
சரிங்க சார். அதுதான் சார். இப்போ அது வந்து நம்ம அதுக்கப்புறம் நம்ம அதுக்கப்புறம் நம்ம இயர்லி ஒன்ஸ் கட்டிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குமா சார்? இல்லை அதுக்கப்புறம் நம்ம மூணு
ஆமாம், வேணா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு சேர்த்து ஒட்டுக்கா கட்டிக்க வேண்டியதுதான்.
அதுக்கு தான் சார் கேட்டேன். இப்போ நம்ம ஐடி வாங்கி வச்சுட்டு யூஸ் பண்ணாமல் இருந்தோம்னா அதுக்கு எவ்வளோ சார் மெயின்டெனன்ஸ் சார்ஜ் வாங்குவாங்க?
இருபத்தஞ்சி ரூபா மாதம்.
எவ்வளோ சார்?
மாதம் இருபத்தஞ்சி ரூபா கட்டணும் சார்.
ஐடி வாங்கி இப்போ சப்போஸ் யூஸ் பண்ணாமல் இருந்தோம்னாமா சார், ஒரு டிரான்சாக்ஷனுமே பண்ணாமல் இருந்தால்?
ஆமாம் ஆமாம். மாதத்தில் ஒரே ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணால் கூட அது கணக்கில் வந்துடும். ஒருவேளை எதுவுமே பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் மாதம் இருபத்தஞ்சி ரூபா கட்டணும்.
சரி சரிங்க சார். இப்போ நம்ம அதுக்கு இந்த இப்போ நம்ம ஃபுல்லாக அமௌண்ட்டு இது கலெக்ஷன் போட்டு எடுக்கிற எல்லா எல்லா அமௌண்ட்டும் வந்து ஃபினோ பேங்க்லேயே வந்துருமா சார்? ஃபினோ பேங்க் வந்துட்டு தான் போகுமா சார் அக்கௌண்ட்டுக்கு?
ஆமாம், ஃபினோ பேங்க் தான் வெளியே இருக்காங்க.
அதுலேருந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு வேணால் மாற்றிக்கலாமா சார்?
ஆ, மாற்றிக்கலாம் மாற்றிக்கலாம்.
சரிங்க சார். இப்போ இதுக்கு ஜிஎஸ்டி உள்ள இது வருமா சார் டேக்ஸுக்குள்ளே?
இல்லை, ஜிஎஸ்டி இன்கம் டேக்ஸ்லாம் தேவையில்லை.
இல்லை சார், இது இப்போ நம்ம இயர்லி இப்போ வருஷத்துக்கு இப்போ டைம் இன்கம் டேக்ஸு ஜிஎஸ்டிலாம் இது இதாகுமான்னு கேட்குறேன் சார், கால்குலேட் ஆகுமான்னு கேட்குறேன்.
ஆகாது சார், வராது வராது.
ம் ஏன்னா இப்போ நம்ம ஃபார்ட்டி லேக்ஸ் கிட்ட இது ட்ரான்சாக்ஷன் பண்ணியிருந்தோம்னா அதுக்கு ஜிஎஸ்டி கட்டுற மாதிரி இருக்கும், அதுக்கு தான் சார் கேட்டேன்.
நமக்கு வந்து இது எல்லாமே ஃபினோ ஃபாலோ பண்ணிக்கும்.
சரிங்க சார்.
நம்மளோட வேலை என்னன்னா அவங்களுக்கு நம்ம ஒரு பிசியாக ஒரு பிரான்ச்சாக ஒர்க் பண்ணுறோம், அவ்வளோதான்.
அதான் சார், அது நம்ம கஸ்டமர் இப்போ நம்ம வந்து கஸ்டமர் சர்வீஸ் பாயிண்ட்னு சொல்லி எடுத்துக்கிறோம் சார் இப்போ ஃபினோவில். இப்போ நம்ம அதுக்கு இப்போ இயர்லி ஒன்ஸு வந்து இப்போ நம்ம ஃபார்ட்டி லேக்ஸ்க்கு மேலே ட்ரா சர்வீஸ் பண்ணிட்டோம்னா இப்போ அதுக்கு நம்ம ஜிஎஸ்டி இதுமாரி பண்ணுற மாதிரி இருக்கும்ல சார், இப்போ டேக்ஸ் கட்டுற மாதிரி.
நீங்கள் உங்களுக்கு இல்லை இல்லை உங்களுக்கு எதுவும் இல்லை. இது எல்லாமே ஃபினோ பா ஃபைல் பண்ணுறது எல்லாமே ஃபினோ தான் பார்க்கும்.
இப்போ அந்த அக்கௌண்ட்டுக்கு வர டிரான்சாக்ஷன் எதுவுமே வந்து எல்லாமே வந்து ஃபினோ பார்த்துப்பாங்கங்கிறீங்களா சார், நம்ம அக்கௌண்ட்டுக்கு வர எல்லாத்தையும்?
உங்களுக்கு நீங்கள் சம்பாதிக்கிற வருமானம் பன்னெண்டு லட்சத்துக்கு மேலே போகிற அன்னைக்கு தான் உங்களுக்கு வந்து இன்கம் டேக்ஸ் வந்து ஃபைல் பண்ணி அப்போ ரிட்டர்ன்ஸ் இருக்கும். முப்பதாயிரம் நாற்பதாயிரம் இருந்துச்சுன்னா அதை வாங்கி கொடுத்துருவோம்.
புரியல சார், எவ்வளோ சொல்கிறீங்க சார்? பன்னெண்டு லட்சத்துக்கு மேலே
பன்னெண்டு லட்சத்துக்கு மேலே நீங்கள் இன்கம் சம்பாதிக்கிற அன்னைக்கு தான் அது. இப்போ தேவையில்லை.
வருஷத்துக்கு பன்னெண்டு லட்சத்துக்கு மேலே பண்ணுறப்ப தானா சார்?
பன்னெண்டு லட்சத்துக்கு மேலே பண்ணுறது இல்லை சார், இன்கம்
ப்ராஃபிட்டா சார்?
இன்கம் மட்டும் பன்னெண்டு லட்சம் என்னைக்கு மா வருஷத்துக்கு சம்பாதிக்கிறீங்களோ அன்னைக்கு தான் அது.
சரிங்க சார், அதுக்கு தான் சார் கேட்டேன். ஏன்னா அது மாதிரி இப்போ இப்போ ஒரு சில இடத்துல வந்து ஒரு இதாக சார் கரெக்டாக இது பண்ணுறதில்ல. ஏன்னா அதுக்கு தான் சார். ஏன்னா இப்போ நம்ம ஃபினோவிலே ஒரு அக்கௌண்ட் வச்சு நம்ம அது மூலிமா டிரான்சாக்ஷன் எவ்வளோ நம்ம இதுக்கு சர்வீஸுக்கு பண்ணாலும் அது டேக்ஸ் அப்ளை அப்ளிகபிள் ஆகாதுங்களா சார்?
ஆகாது ஆகாது.
சரிங்க சார். அதுதான் சார், இப்போ ஒரு டூ மந்த்து மூணு மாதத்துல இப்போ கடை ஒன்று ஓப்பன் பண்ணலான்னு இருக்கோம், மளிகை கடை.
ஓகே,
அதில் அப்படியே வச்சுட்டு பண்ணலான்னு பார்த்தோம் சார், அதுதான் சார் கேட்டேன்.
பண்ணுங்க பண்ணுங்க, ஒன்றும்
அதுதான் சார், ஏன்னா இப்போ நமக்கு அவ்வளோக்கு கஸ்டமர் இல்லை. ஏன்னா இப்போ ஸ்டார்டிங் தான் பண்ணுறோம். அதுதான் சார். இப்போ ஏன்னா இப்போ ஒரு சில இடத்துல வந்து இப்போ நம்ம கேட்டுக்கிட்டு பண்ணுறது கரெக்டாக இருக்கும்னு பார்த்தேன். ஏன்னா இப்போ டேக்ஸ் கட்டுறதுக்கு இப்போ இந்த சர்வீஸ் சார்ஜ் எவ்வளோ யூஸ் ஆகுது அப்படின்னு கேட்கறதுக்கு தான் சார் கேட்டேன்.
சார் இதில் நூறு சதவீதம் நஷ்டம் கிடையாது. நீங்கள் பயப்படுற அளவுக்குலாம் அதில் ஒன்றும் கிடையாது. எதுவும் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டும் இதில் லாக் கிடையாது.
சரிங்க சார்.
இந்த மிஷின் காஸ்ட் மட்டும்தான். வாட்ஸ்அப்பில் வாங்க, டீட்டெயில் அனுப்புகிறேன், பார்த்துட்டு கூட என்ன டவுட் வருதுன்னு கேளுங்க.
சரிங்க சார்.
நான்
சரிங்க சார். இப்போ நம்ம அக்கௌண்ட்டில் நம்ம ஐடி லாக்லாம் ஆகாதுல்ல சார்? இப்போ யூஸ் பண்ணாமல் இருந்தால் இப்போ ரெண்டு மாதம் மூணு மாதம்.
மூணு மாதம் தொண்ணூறு நாள் யூஸ் பண்ணலாம் லாக் ஆகிடும்.
லாக்னால் எப்படி சார்? இப்போ நம்ம தொண்ணூறு மாதம் நம்ம அந்த இதில் எந்த சர்வீஸுமே பண்ணாமல் இருக்கலாமா சார்?
சார் அதாவது நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த சர்வருக்கு வந்து மாதம் ஐம்பது ரூபா கட்டணும் கவர்மெண்ட்டு. ஃபினோ பேங்க் வந்து வந்து மாதம் ஐம்பது ரூபா கட்டணும் நீங்கள் ஒர்க் பண்ணும்போது சர்வருக்கு.
ஆமாம் சார். இப்போ நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கப்போ மாதம் மாதம் ஐம்பது ரூபா நம்ம கட்டணுமா சார்?
அது வந்து பேங்கே கட்டிக்கும் சார். நீங்கள் தான் ஒர்க் பண்ணுறீங்களா, அதனால் பேங்கு கட்டிக்கும்.
ஆ okay sir.
Work பண்ணாத காலத்தில் அதை பாதி கட்டணும். அது பாதி மட்டும் கட்டணும் அப்படின்னா உங்கள் ஐடி பிளாக்ல வச்சுருந்தா தான் பாதி கட்டுறதுக்கு அனுமதிக்கும் கவர்மெண்ட்டு.
அதுக்கப்புறம் இப்போ நம்ம சப்போஸ் நம்ம மூணு மாதம் ஒர்க் பண்ணால் மட்டும் பேங்க்
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் ஆக்டிவ் பண்ணிக்கலாம்
திரும்பி ஆக்டிவேட் பண்ணிக்கலாமா சார்?
பண்ணிக்கலாம்.
அதுக்கு தான் சார். இப்போ நம்ம சப்போஸ் இப்போ மொபைல் ரீசார்ஜ் கூட அதில் பண்ணோம்னா அது அதையும் இன்க்ளூட் தானே சார் சர்வீஸில்?
எல்லாமே இன்க்ளூடு தான்.
அதான் சார், இப்போ நம்ம இப்போ தொ நைன்ட்டி டேஸ் ஒர்க் ஒர்க் பண்ணாமல் இருந்து சப்போஸ் திரும்பி ஒர்க் பண்ணுறப்ப நம்ம மொபைல் ரீசார்ஜு நம்ம எலக்ட்ரிசிட்டி பில்லுலாம் அதில் இருக்குல்ல சார், அது அது ஒரு பத்து சர்வீஸ் பண்ணி கொடுத்தா கூட அது இன்க்ளூட் ஆகுமான்னு கேட்குறேன் சார் அந்த சர்வீஸில்.
ஆ அதில் எந்த டிரான்சாக்ஷன் பண்ணாலும் ஒரே ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணால் கூட இன்க்ளூட் ஆகிடும்.
அதுக்கு தான் சார் கேட்டேன். இப்போ நம்ம மொபைல் ரீசார்ஜுக்குலாம் எவ்வளோ சார் கமிஷன் வருது அதில்?
முப்பது ரூபா ஆயிரம் ரூபாய்க்கு.
ஆயிரம் முப்பது ரூபாயா சார்? கேட்குதா சார்?
ஆ கேட்குது சார் சொல்லுங்கள்.
இல்லை சார், ஆயிரம் முப்பது ரூபா சார்.
ஆமாம் சார், ஆயிரம் ரூபாய்க்கு முப்பது ரூபா.
சரிங்க சார். இப்போ நம்ம இந்த இந்த பேக்கேஜில் இப்போ ஏழாயிரத்தி ஐநூறுரூவா எட்டாயிரரூவா பேக்கேஜில் என்னென்ன சார் வரும் ஃபுல்லாக? ஆ இன்க்ளூடு.
ஒரு மந்த்ரா எல் ஒன் டிவைஸு, ஒரு மைக்ரோ ஏடிஎம்மு,
சரிங்க sir.
licence package, banner board ஒரு செட்டு.
சரிங்க சார். இப்போ லைசன்ஸ் பேக்கேஜ் எப்படின்னா இப்போ நம்ம லைசன்ஸ் மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி போட்டு லேமினேஷன் பண்ணி தருவீங்களா இல்லை எப்படி சார்?
அதெல்லாம் நீங்களே தான் பண்ணிக்கணும். நாங்கள் லைசன்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு சாஃப்ட் காப்பி மாரி கொடுப்போம், அவ்வளோதான்.
இப்போ நம்ம ஒரு இப்போ நேர்லேயே வந்து தான் சார் பண்ணி தருவீங்க இப்போ லைசன்ஸ் போடுறப்ப?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுதான் சார். இப்போ லைசன்ஸு இப்போ நம்மளுக்கு ஒரு பேப்பராக கொடுத்துட்டீங்க, அதை நம்ம இது லேமினேஷன் பண்ணி வச்சுக்கலாங்கிறீங்களா சார்?
இல்லை சார், உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஷாப் காப்பி மட்டும்தான் கொடுப்போம். உங்களுக்கு லைசன்ஸுங்கிறது நாங்கள் நேரில் வரும்போது ரிஜிஸ்டர் தான் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அந்த ஆர்பிஐக்கு போய் தானே அப்ரூவ்ட் ஆகி உங்களுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்ட்லாம் அதுக்கப்புறம் தான் வரும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
சரி சார், வாட்ஸ்அப்பில் வாங்க, நான் இன்னும் டீட்டெயில் அனுப்புகிறேன், பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள், பண்ணுங்க.
ஆ சரிங்க சார்.